kenstar நிறுவனம் தனது புதிய பிராண்டுகளின் சந்தை விற்பனையை அதிகரிக்கும் விதமாக தமிழகத்தின் முக்கிய நகரங்களில் விநியோகஸ்தர்களுடனான சந்திப்பை நடத்தியது. இந்திய சந்தையில் சிறிய ரக வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான தயாரிப்பில் முன்னணி நிறுவனமான kenstar நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. வாடிக்கையாளர்களின் பெரும் வரவேற்பை பெற்ற நிறுவனமான உள்ள kenstar 56க்கும் மேற்பட்ட ஏர் கூலர்கள், 80க்கும் மேற்பட்ட சிறிய வீட்டு உபயோகப் பொருட்கள் மற்றும் 30க்கும் மேற்பட்ட வாட்டர் ஹீட்டர்கள் ஆகியவற்றை சந்தைகளில் அறிமுகப்படுத்தி வெற்றிகரமான விற்பனையை செய்து வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் தனது விற்பனை சந்தையை விரிவுபடுத்தவும் அதிகரிக்கும் வகையில் தமிழகத்தின் முக்கிய நகரங்களான மதுரை, தஞ்சாவூர், குற்றாலம், ஈரோடு மற்றும் கோவையில் உள்ள டீலர்களுடனான சந்திப்பு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இதில் எதிர்வரும் கோடையை சமாளிக்கும் விதமாக kenstar நிறுவனத்தின் புதிய மாடல் ஏர் கூலர் வெளியீட்டு விழாவையும் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் மதுரை நிகழ்ச்சியில் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி CEO Sunil Jain, Meenakshi and fan house CN Saravanan, தஞ்சையில் PLA electronics and traders மற்றும் PLA agencies நிர்வாக இயக்குனர் தேனப்பன், குற்றாலத்தில் ஃபேர்ஸ் அப்ளையன்சஸ் நிர்வாக இயக்குனர் சுரேஷ், தமிழ்நாட்டில் ஈரோடு மார்க்கெட்டிங் உரிமையாளர் ரமேஷ், கோவையில் அஸ்வா பர்னிச்சர் உரிமையாளர் சம்பத் ஆகியோர் கௌரவ அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். ஒவ்வொரு நகரங்களிலும் முக்கிய நிகழ்வாக 3 புதிய ஏர் கூலர்கள் அறிமுகம் செய்யப்பட்டது. ஃப்ராட்டா 51, ஜெட் 51 என 3 புதிய மாடல் ஏர் கூலர்களை kenstar அறிமுகம் செய்ததை தமிழகம் முழுவதும் உள்ள விநியோகஸ்தர்களை கைகளை தட்டி வரவேற்றுள்ளனர். கோவையில் நிறுவனத்தின் மண்டல மேலாளர் சரவணகுமார் அறிமுகம் செய்தார். புதிதாக அறிமுகம் செய்யப்பட்ட ஏர் கூலர்கள் எதிர்வரும் கோடைகால வெப்பத்தை எதிர்கொள்ளும் வகையில் சிறந்த அம்சங்களுடனும் அலுவலகம் மற்றும் வீடுகளை குளிர்ச்சியாக வைத்திருக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இந்த புதிய ஏர் கூலர்கள் ஒவ்வொன்றும் பிரத்யேக அம்சங்கள், செயல்பாடுகள், ஆற்றல் திறன் மற்றும் எளிதான செயல்பாடுகளுடன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாகவும், ஏற்கனவே கென்ஸ்டாரின் தயாரிப்புகள் வாடிக்கையாளர்களின் மத்தியில் வரவேற்பை பெற்ற நிலையில் இந்த புதிய ஏர் கூலர்களும் வாடிக்கையாளர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். தமிழகம் முழுவதும் வேறு வேறு நகரங்களில் நடைபெற்ற இக்னைட் சந்திப்பு நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட விநியோகஸ்தர்கள் உட்பட kenstar நிறுவனத்தின் பல்வேறு நிலை ஊழியர்கள், விற்பனையாளர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தஞ்சாவூர் டீலர்களுக்காக இன்றைக்கி வந்து kenstar Ken life style company சார்பாக இன்றைக்கி வந்து டீலர் மீட் நடந்தது தஞ்சாவூரில் சங்கமம் ஹோட்டலில். ஸோ கிட்டத்தட்ட 80க்கும் மேலான டீலர்கள் வந்து இங்கே இன்றைக்கி கலந்துட்டு விழாவை சிறப்பிச்சிருக்காங்க. இன்றைக்கி விழாவோட முக்கியமான நோக்கம் என்னென்னா, நம்மளோட entire cooler range, Kenstar company வந்து கூலர் நம்பர் 1, கூலரில் வந்து நம்பர் 1 பிராண்டாக இருக்காங்க தமிழ்நாடை பொறுத்தளவு. கிட்டத்தட்ட 33லேருந்து 35% மார்க்கெட் ஷேர் நம்மளோட kenstar கிட்ட இருக்குது. அதையும் தாண்டி நம்மக்கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் இன்னும் மேலும் வலுப்படுத்தணும்னு சொல்லி இன்றைக்கி 3 மாடல் லான்ச் பண்ணியிருக்கோம். புதிய மாடல் 3 மாடல். ஒரு மாடல் மகாகூல் 120 லிட்டர், 120 லிட்டர்.
அதிகமான பெரிய கூலர், ஏர்த்ரோ ரொம்ப அதிகமான, இந்த இண்டஸ்ட்ரியிலேயே அதிகமான ஏர்த்ரோ இருக்க கூலர் அது. அடுத்ததாக ஜெட் 51. ஜெட் 51ன்றது பர்சனல்லே டெசர்ட் கூலர் மாதிரியான ஒரு இது. ஸோ அடுத்தபடியாக ஃபராட்டா 51, அதில் டெசர்ட் கூலரில் ட்ராலியோட வர கூலர். ஸோ இந்த மூணு கூலருமே நம்ம மார்க்கெட்டுக்கு சேல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணணும்னு நம்புகிறோம். அதை தாண்டி இன்றைக்கி வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம டிஸ்ட்ரிபியூஷன் வந்து பிஎல்ஏ குரூப்ஸ் எல்லாத்துக்குமே, மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், ரொம்பவே ஸ்ட்ராங்கான டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அவங்க. திருச்சியிலையும் அவங்க தான் நம்மளுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர், தஞ்சாவூர்லேயும் அவங்க தான் நம்மளுக்கு டிஸ்ட்ரிபியூட்டர். அவங்களும் இன்றைக்கி வந்திருக்காரு. திரு சிதம்பரம் சாரும் திரு தேனப்பன் சாரும் வந்திருக்காரு. அதை தாண்டி நம்ம kenstar கம்பெனிலேருந்து டெல்லியிலேருந்து இந்த விழாவை சிறப்பிக்கிறதுக்காக வந்திருக்கார் சுனில் ஜெயின் சாரும் வந்திருக்காரு. எங்கள் சிஇஓ, கம்பெனியோட சிஇஓ வந்திருக்காரு. ஸோ இந்த வருடம் சீசன் வந்து கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும்னு எல்லாருமே நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி இப்போ சீசன் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அட்வர்டைஸ்மெண்ட், பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் இந்த மாதமே வந்து அடுத்த வாரத்தில் நம்மளோட ஃபஸ்ட்டு பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சீசனுக்கு முன்னாடியே நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அது இல்லாமல் அதை தொடர்ந்து பின்னாடி டிவி அட்வர்டைஸ்மெண்ட், மற்றது டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இப்போ இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதுலேயுமே நம்ம இப்போ கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண போகிறோம், நிறையா ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த எல்லா வகையான சப்போர்ட் மூலமாக kenstar மீண்டும் நம்பர் 1 பிராண்ட் அப்படின்றத இந்த வருடமும் தக்க வச்சுக்கும். அதே மாதிரி சேல்ஸும் நல்லா இருக்குன்றதை நம்புகிறோம். ரொம்ப நன்றி.
இது பவர் கன்சம்ஷன் சார்.
பவர் கன்சம்ஷன் ஃபேனை விட குறைவாக இருக்கும். ஃபேனை விட செலவு குறைவு பவர் கன்சம்ஷன். நம்ம கூலரோட பெனிஃபிட்டாக ஸ்பெஷாலிட்டி அதுதான்.
உங்க நேம் சார்?
என் நேம் சரவணகுமார், நான் ரீஜனல் மேனேஜராக இருக்கேன். தமிழ்நாடு மற்றும் கேரளா வந்து ஹேண்டில் பண்ணுறேன். சார் சிதம்பரம் சார் மட்டும் வருவாங்க. இல்லை சார், சும்மா ஒரு ரெண்டு.
In Madurai today. Kenstar brand is a leading brand in Tamil Nadu market. We are number one market leader in air cooler segment and doing very well in small home appliances as well as water heaters. Kenstar is known for launching innovative products time to time. Today we have launched here our very innovative products, three innovative products, Mahacool, Chill 40 and Farata 51. These three products are very, very innovative, innovative products, and consumers will feel happy to be these coolers at their home. And Kenstar this year and last 2 years, we have launched more than 28 to 30 coolers, and today our cooler range is best in the industry. We have a very big distribution house with us, that is Meenakshi Fan House, and CNS sir Khud, he himself is here. And today, apart from launching air coolers, we have also informed to our trade partners that many, many innovative and new steps, digital initiatives Kenstar company is taking, whether it's quality or service or product, lot of digital initiatives and marketing efforts Kenstar is taking. And I'm sure the way Kenstar has been Given love and affection by the Kenstar Tamil Nadu retailers, that same will continue and Kenstar will further consolidate its position in Tamil Nadu market.
Compare with previous two initiative has been in product.
So technology, now all our products, new products are coming technology based. We have launched even BLDC cooler, which is a technological based cooler, and where the power consumption is 1/3, as well as the overall power consumption as well as noise. Cooler, basically consumers are in problem because of noise. So now BLDC cooler you can run at the same time watch TV. So very, very important coolers. Similarly, our all coolers are very, very highly modern aesthetic, because the new generation, they don't want just cooler in home. They want very, very good, beautiful looking cooler in the home. And today you can see all our products are very, very highly aesthetically oriented.
Compare with this competitive world, how far it will reach? Is there any opportunity? Is there any any opportunity for the customers to buy this product?
Yeah, definitely, because a lot of new consumer initiatives we are taking, including our finance options also. For example, Bajaj Finance and other finance options. So we want that consumers, we want to give convenience to consumer to purchase our product, whether it is financing or whether it is product availability at every store. We believe today Kenstar is present more than 75 to 80% shops available in Tamil Nadu. This is,
Last question. Nearly we are running into summer season. Is there any target fixed for sale in Madurai and or Tamil Nadu?
I can say very well that today Kenstar is holding almost 32 to 33% market share in Tamil Nadu, and we aim to be 40% market share in this year.
Thank you. Have a nice day.
Thank you. Thank you.
Have a nice day.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சரவணகுமார். நான் வந்து சவுத் ஒன், அதாவது தமிழ்நாடு மற்றும் கேரளா வந்து kenstar கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நம்ம kenstar கம்பெனியானது ஏர் கூலரில் நம்பர் 1 ப்ராடக்டாக இருக்கும் சவுத் இந்தியாவை பொறுத்தளவும். எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் நம்ம 33% நம்மளோட மார்க்கெட் ஷேர் இருக்குது kenstar ஏர் கூலரில். ஸோ அதுக்கு மறுபடியும் வலு சேர்க்கும் விதமாக இன்றைக்கி வந்து நம்ம 3 கூலர்ஸ் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். மகா கூல் 120 லிட்டர், அதாவது டெசர்ட் கூலர்லேயே மிகப்பெரிய கூலர். அதற்கப்புறம் பின்ன ஜெட் 51, அது வந்து பர்சனல் டெசர்ட் கூலர். அதுக்கப்புறமாக ஃபராட்டா 51, அது வந்து ட்ராலி டெசர்ட் கூலர். இந்த 3 கூலர் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து 25